ஹலோ ஆல், நமஸ்காரம். நிறைய விஷயங்கள்ல நம்ம செலிபிரிட்டிஸ் பண்றதை பார்த்து நம்ம ரெப்ளிகா எடுத்துக்கிறோம். இப்போ நான் யூடியூப்ல எல்லாம் பார்க்குறேன் பாருங்க, ஜோதிகா சாரீஸ், அதே மாதிரி அம்பானியோட ஒய்ஃப் நீதா அம்பானி சாரீஸ், இந்த மாதிரி நிறைய ரிப்ளிகா போட்டு நயன்தாரா சாரீஸ் இப்படின்னு அவ என்ன உடுத்திக்கிறாளோ அதனோட ரிப்ளிகாஸ் நிறைய போட்டு அந்த மாதிரி மார்க்கெட்டில் சேல் பண்ணுறா. அது நல்ல வியாபாரமும் ஆறுது போல் இருக்கு. ஏன்னா அதுதானே நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி அவ அவ பொட்டிக்லேருந்து அவ அவாழ்துலேருந்து வந்துட்டே இருக்கு பாருங்க. ஓகே, இதே தான் தப்பா? கிடையவே கிடையாது. அவள் ஏதோ நன்னா உடுத்தின்னு இருக்கா புடவை, அதை பார்த்து நம்மளும் கட்டிக்கணும்னு ஆசைப்படுறோம். ஓகே, சந்தோஷம். மேபி அந்த காலத்தில் வைஜெயந்தி மாலா, சரோஜா தேவி, KR Vijaya கட்டின புடவைகள்லாம் நம்ம அம்மா அப்பா கூட, நம்ம அம்மா பாட்டிகள்லாம் கூட ஆசைப்பட்டிருப்பாளா இருக்கும், நமக்கு தெரியாது. ஓகே, ஆனால் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த செலிப்ரிட்டிஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தேன்னாக்கா என்ன உடுத்திக்கிறா அது மாதிரி நம்ம உடுத்திக்க ஆசைப்படுறோம், என்ன பேசுகிறா அதை கேட்க ஆசைப்படுறோம், அவளோட இன்ட்ரெஸ்ட் என்ன அதை கேட்க ஆசைப்படுறோம். சினிமா செய்திகள், ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்ஸை பற்றின செய்திகள், இதெல்லாம் நம்ம கேட்க ரொம்ப ஆவலாக இருக்கும். சரி, இது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் கரெக்டு. இன்ஸ்பைரிங்காக இல்லாத ஸ்டோரிஸ் கூட நிறைய பார்க்கப்படுறது, பேசப்படுறது யாரால? நம்மளால தானே இல்லையா? அது வம்பு பேசுகிற மாதிரி ஆகாதோ? இப்போ உங்கள் குடும்பத்தோட கதையோ என் குடும்பத்தோட கதையோ தெரு தெருவா, வீடு வீடா, வீதி வீதியா, டிவி டிவியா யாரான்னு பேசிட்டு இருந்தா நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமா? இருக்காது இல்லையா? யாரோ செலிபிரிட்டிஸ் எப்படியோ இருந்துட்டு போறா, அவ பர்சனல் லைஃபுக்கும் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி இந்தியாவுக்கு துரோகம் பண்ணில்ல இல்லையா? அவ குடும்பத்துக்குள்ள என்னத்தையோ பண்ணிக்க போறா. வீட்டுக்கு வீடு வாசப்படி, நமக்கு என்னத்துக்கு அடுத்தவா குடும்பத்து கதைகள் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். இதை நம்ம பார்க்கறதுனாலேயே, இதை பற்றி நான் இன்ட்ரெஸ்ட் காமிச்சு கேட்கறதுனாலேயே அதை பற்றின சினிமா செய்திகள்னு தனியாக ஒன்று வருதோ, இந்த காசிப்பிங்லாம் ஸ்ப்ரெட் ஆகுதோ அப்படிங்கிறது ஒரு எண்ணம். செலிப்ரிட்டின்னாக்கா அவள் குடும்பத்தை அந்தரங்கமாக நடக்கிறதெல்லாம் கூட வெளியில் வெளிச்சம் போட்டு காமிக்கணுங்கிற அவசியம் கிடையாது, ஒன்று. இன்னொன்று, நம்ம அவளுடைய வார்த்தைகளுக்கு எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்குறோம் அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குது. அவளோட படங்கள் பிடிச்சிருக்கு நம்மளுக்கு, நம்ம பார்க்குறோம், ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அவள் பர்சனல் அட்வைஸ் எல்லாம் வேற நிறைய கொடுக்கறா, ஏற்றுக்கணுங்கிறவா அவளோட ஃபேன்ஸ் அதை ஏற்றுக்க போறா, ஏற்றுக்காதவா ஏற்றுக்க போகிறது இல்லை, மறுக்க போறா. ஓகே, இது வரைக்கும் ஓகே. அவள் பர்சனல் லைஃப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோமே, எதை தெரிஞ்சுக்கிறோம்? ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சண்டை வந்ததா, அந்த ஹீரோ ஹீரோயினோட குழந்தைகள் எங்கே படிக்கிறா, என்ன படிக்கிறா, எங்கே போகிறா, எங்கே வரா, அவளுக்கு காதல் இருக்கா, கத்திரிக்காய் இருக்கா, இந்த சமாச்சாரங்களில் தான் நம்மளோட மக்கள் இன்ட்ரெஸ்ட் நிறைய காமிக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இதுதான் நிறைய வருது.
ராதர் நிறைய விஷயங்கள் நம்ம பண்றது அந்த செலிபிரிட்டிஸ் பண்றது இல்லை. நம்மனா இப்போ நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு ஹெல்ப்பர் இருந்தா. அவளுக்கு வந்து ரொம்ப ஆசை என்னன்னா, கொஞ்ச நாள் முன்னாடி மேபி ஒரு 1.5 1 year கூட சொல்ல முடியாது, 6, 7, 8 months முன்னாடி இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். அவள் வந்து நயன்தாரா கட்டிக்கிற சாரின்னா பிடிக்கும், வேறு வேறு ஹீரோயின்ஸ் கட்டிக்கிற சாரின்னா பிடிக்கும், அவளை மாதிரி எல்லாம் பிடிக்கும். ஆனால் அவளை மாதிரியான லைஃப் ஸ்டைல் நம்ம லீட் பண்ணுறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னா அது இல்லை. இப்போ அப்போ தகுதிக்கு மீறி ஆசைப்படுறாளான்னா நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. நமக்கு புடவை கட்டிக்க பிடிக்குங்கிறதோட நமக்கு அவள் மேலே இருக்கிற தாக்கம் நின்று போயிடுறதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அவளுடைய நாத்தனார் குழந்தைக்கு காது குத்தினா அவள்கிட்ட 10 பைசா இல்லை. ஊர் பூரா கடன் வாங்கி போய் சீர் பண்ணிட்டு வந்தா. ஊர் பூரான்னு ஊர் பூரா கடன் வாங்கினா, இன்க்ளூடிங் மீ. என்னத்துக்கு அப்படி பண்ணணும்? எந்த நீ செலிபிரிட்டிஸ் பார்த்து தானே இன்ஸ்பயர் ஆற. எந்த செலிபிரிட்டியாவது கிராண்டா சீர் பண்ணினா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது போஸ்டிங் போட்டிருக்காளா? இல்லை இந்த சினிமா வம்பு தும்புகளில் காமிச்சிருக்காளா? 4 இடத்துல கடன் வாங்கி சீர் பண்ணினான்னு. அவளுக்கு கடன் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது மேடம்னு சொல்லாதீங்க. நீங்க 1000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், அதுல உங்களால முடிஞ்ச சீரை நீங்க செய்யறீங்கன்னா, அவ 10 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறா, அவளால முடிஞ்ச சீரை அவ செய்யாம நீங்க மேபி ஒரு அரை சவரன்ல ஒரு சவரன்ல செயின் வாங்கி போடுறது, கொலுசு வாங்கி போடுறது, கோடம் பாத்திரம் பண்டம் எடுத்து கொடுக்கறது, புடவை வாங்கி கொடுக்கறது, 10,000 ரூபாயில 15,000 ரூபாயில, இதெல்லாம் உங்களுக்கு கிராண்டுன்னா அவளுக்கு மேபி ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கி கொடுக்கறது, இன்னொன்று இன்னொன்று பண்ணுறது கிராண்டாக இருக்கும். லெவல் தான் வேறவா இருக்கும், மற்றபடி மற்ற எல்லாம் ஒன்றா தான் இருக்க போகிறது. ஓகே, அப்போது அவள் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறா அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது நியூஸ் வந்திருக்கோ? வந்தால் இன்கம் டேக்ஸ்காரன் பிடிச்சின்னு போயிடுவான், அது வேற விஷயம். உங்களுக்கு ஏதாவது வந்திருக்கோ? யாரும் பண்ணுறது இல்லைம்மா. இந்த லோயர் மிடில் கிளாஸில் இருக்கிற வாளுக்கு வந்து ஆப்ளிகேஷனாக ஆயிடுத்து எல்லாருக்கும் நம்ம சீர் செய்யணும் அப்படிங்கிறது. கரெக்ட், அது நம்மளுடைய கலாச்சாரத்தில் இருக்கு, நம்ம செய்யணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? குழந்தை பிறந்தெடுத்துனால 2 வயசுலயோ 3 வயசுலயோ காது குத்த போறா அதுக்கு, இல்லைன்னா எங்களை மாதிரி ஃபேமிலிஸில் ஒரு வருஷத்துலேயே குத்திடுவா. குத்த போறா அப்படின்னா அதுக்கு சீர் செய்யணும்னு நமக்கு தெரியும். அப்போ நம்ம அதுக்கான காசு சேர்க்க வேண்டாமா? ஒரு ஆர்டி போட்டு வச்சுக்க வேண்டாமா? அதுக்கு ஒரு ஒரு எந்த விதமான முன்னெச்சரிக்கையுமே இல்லாம யாருக்கும் யாரும் சீர் செய்ய வேண்டாம்னு நான் சொல்லலை. ஆனா அது நம்ம கலாச்சாரத்துல இருக்கு, நமக்கு பண்ணணுன்ற ஆசையும் இருக்குங்கும் பொழுது நம்ம அதுக்கான காசு சேர்த்து வச்சுக்கிறத விட்டுட்டு கடனா வாங்குறது எதுக்கு? அப்புறம் அது ஒரு 4 வருஷம் உட்காந்து அடைக்க வேண்டியது. நான் சபையில 4 பேர் முன்னாடி நன்னா இருக்காது அப்படின்னு போவேன். சபையில ஏன் யார் அந்த சபை?
உங்க மச்சான், உங்க நாத்தனார், உங்க மச்சினர், உங்க மாமியார், உங்க அம்மா, இதுதானே உங்க சபை. ஒரு ஆபத்துனா வந்து நிக்க வேண்டியது தானே அந்த சபை. இன்னைக்கு உங்கள்கிட்ட இல்லைன்னா புரிஞ்சுக்க வேண்டியதும் அந்த சபை தானே. எல்லாத்துக்கும் நம்ம Celebrities பார்க்குறோம், இதுக்கு பார்க்குறோமா? அவ அந்த மாதிரி ஏதாவது பண்றாளா பாருங்கோ. தேவையில்லாம ஒருவேளை உங்களுக்கு சீர்தான் செய்யணும் அன்னைக்கு முடியலன்னா கூட அவளுடைய ஃபியூச்சருக்கு அப்படின்னு நான் ஒரு ஆர்டி போடுறேன்னு ஒரு ஆர்டி பாஸ்புக் கொடுங்கோ. 2 வருஷமா போட்டுன்னு இருக்கேன், மாசம் இத்தனை ரூபா, இன்னும் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் நான் போட போறேன், இதான் நான் கொடுக்குற சீர் அப்படின்னு ஒரு ஆர்டி போட்டு அதோட பாஸ்புக் கொடுங்கோ. இல்லை ஒரு எஃப்டி போட்டு அதோட பத்திரத்தை கொடுங்கோ. இது ப்ராப்பரான சீர், அந்த குழந்தைக்கு தேவையான சீர். ஆமா இல்லையா? நீங்க வேற என்ன நகையா வாங்கி கொடுத்தாலும் அது பெருசாகி என்ன பண்ண போறது, இந்த டிசைன் பிடிக்கல மாத்திரைங்க போறது, அது லாஸ். அப்பதான் அவன் சொல்லுவான், வாங்கின கடையிலேயே கொடுத்தா கூட அப்ப அவன் என்ன சொல்லுவான், இது 916, இது 916 இல்லை, இது இது அது அது 1000 கதை சொல்லுவான் அப்போ நமக்கு இல்லையா? நம்ம எதை பண்ணினாலும் முன் யோஜனையோட பண்ணணும். என்னவோ தெரியல, இந்த லோயர் மிடில் கிளாஸ்ல இருக்கிறவா ஏதோ ஒரு சக்கர வியூகத்துல மாட்டின்ற மாதிரி இந்த அத்தை சீர் செய்யறது, மாமன் சீர் செய்யறது, இறந்து போனா செய்யணும், குழந்தை பிறந்தா செய்யணும், சரி இதுக்கெல்லாம் காசு சேர்த்து வச்சுக்கணுங்கிறத மாத்திரம் ஏன் அவ மறந்து போறாங்கிறது தெரியல. ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, நான் ஹெல்ப் பண்ணினேங்கிறதுனால சொல்லி காமிக்கல, ஆனா அவளுடைய நிஜமான கஷ்டம் என்னங்கிறது புரிஞ்சதுனால சொல்றேன். இப்படி எத்தனை காலத்துக்கு இவா இருப்பா? எல்லாத்துக்கும் செலிபிரிட்டிஸை பாக்குறவா இதுக்கு ஏன் பார்க்க மாட்டேங்கிறா எனக்கு தெரியல. சீர் செய்ய வேண்டாம்னு நான் சொல்லலை, சீருங்கிற பேர்ல கடனே வாங்க வேண்டாம். அப்ப நான் அங்க போலன்னா என்னை யாரும் மதிக்க மாட்டாங்களேன்னா மதிக்காத இடத்துக்கு நீ போற எதுக்கு? உன் சீருக்கு தான் மதிப்பு, உனக்கு உன் பர்சனாலிட்டிக்கு மதிப்பு இல்லைன்னா எதுக்கு போகணும் இல்லையா? யோசிச்சு பார்க்கலாம். நமஸ்காரம்.